முகம் கரோதி வாச்சலம் புங்கம் லங்கயத்தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீ குரும் தீனதாரணம். ஸ்ரீமத் பாகவதம் காண்டம் பத்து அத்தியாயம் முப்பது, கோபியர்கள் கிருஷ்ணரை தேடுதல். சென்ற அத்தியாயத்துல கோபியர்கள் கோபியர்கள் எல்லாரையும் எல்லாருமே சிறிது கர்வம் கொண்டதுனால, கிருஷ்ணர் எங்களிடம் கிடைத்து விட்டார் அப்படின்னு சொல்லிட்டு சிறிது கர்வம் கொண்டதுனால கிருஷ்ணர் அங்கிருந்து மறைந்தார். அப்படி மறையும் போது அந்த கோபியர்கள் கிருஷ்ணரை தேடி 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 காடெங்கும் அலைந்தனர். அப்ப காடெங்கும் அலைந்தப்ப கோபியர்கள்ல ஒரு கோபி கிருஷ்ணரோட போறா. அதை வந்து அவர்கள் காலடி தடத்தை வைத்து கண்டுபிடிக்கிறார்கள். இப்ப இந்த இடத்துல நமக்கு வந்து கிருஷ்ணருடைய திருவடியினுடைய ஆஹ் வடிவங்களை பற்றின வர்ணனை வருகிறது. ஒருத்தர் பகவான் அப்படின்னா அந்த பகவானுக்குரிய லட்சணங்கள் இருக்கு. ஆறு லட்சணங்கள் நம்ம பார்த்தோம். மிக மிகவும் அழகானவர், மிகவும் அறிவானவர், மிகவும் வலிமையானவர், மிகவும் புகழுடையவர், ஆஹ் மிகவும் செல்வம் உடையவர், அனைத்து செல்வங்களையும் முழுமையாக உடையவர், மிகவும் பற்றற்றவர் அப்படின்னு பார்த்தோம். இந்த ஆறு குணங்களும் முழுமையில இருக்கணும். கொஞ்சம் கொஞ்சம் இல்ல, முழுமையாக இருக்க வேண்டும். அவரே பகவான். அப்ப பகவான் இந்த உலகத்துல அவதாரம் எடுத்து வரும்போது அவருடைய திருவடிகள்ல சில சின்னங்கள் இருக்குது. அது வந்து அதை இங்கே வர்ணனையாக வருகிறது. பகவானுடைய திருவடியினுடைய வர்ணனை இங்க இருக்கு. அதே போல திருமதி ராதாராணியினுடைய திருவடி வர்ணனையும் இங்க இருக்கு. சில காலகட்டத்துக்கு அப்புறம் திரு ராதாராணியினுடைய திருவடிகள் தெரியவில்லை, கிருஷ்ணரது மட்டும்தான் தெரியுது. ஒரு இடத்துல வந்து கிருஷ்ணருடைய நுனிக்கால்கள் மட்டும்தான் தெரியுது. ஏன்னா அவர் மேலிருந்து உயரத்துல இருக்கிற பூவை எட்டி பறித்திருக்கிறார் அப்படின்லாம் சொல்லி இந்த கோபியர்கள்லாம் நினைக்கிறாங்க. பறித்து அந்த மலர்களை சூட்டி இருக்கிறார். இதெல்லாம் இவங்க கண்டுபிடிக்கிறாங்க. கோபியர்கள் கிருஷ்ணரை தேடுதலே ஒரு அழகிய வர்ணனையாக இருக்கிறது. அந்த பிருந்தாவனம் எவ்வளவு அழகான மரங்களையும் எவ்வளவு அழகான செடி கொடிகளையும் ஆஹ் மலருடைய செடிகளையும் கொடிகளையும் மரங்களையும் கொண்டது அப்படின்றத வந்து இந்த வர்ணனைகள்ல நம்ம பார்க்க முடிகிறது. இது ஒரு கவிதை நயத்துல ஆஹ் சுகதேவ கோஸ்வாமி வர்ணிக்கிறார். அதுவே ஒரு அழகாக இருக்கிறது. அவர்கள் கிருஷ்ண கிருஷ்ணரை தேடுகிறார்கள். தேடும்போது இப்ப கிருஷ்ணர் காணோன்னு சொன்ன உடனே பக்தர்கள் எப்பொழுதுமே கிருஷ்ணர் நினைவில் இருப்பார்கள். சிரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம், பாத சேவனம், வந்தனம், தாஸ்யம், சாக்கியம், அர்ச்சனம், தாஸ்யம், வந்தனம், சாக்கி வந்தனம், ஆஹ் தாஸ்யம், ஆத்ம நிவேதனம் அப்படின்ற இந்த ஒன்பது செயல்கள் பக்தி மு மு முழுமை நிலையில கூட இருக்கும். முழுமை நிலையில காணாம போகாது. இப்ப கிருஷ்ணரை பிரிந்திருக்கிறார்கள் கோபியர்கள். பிரிந்திருக்கிற அந்த காலகட்டத்துல அவர்கள் என்ன பண்றாங்கன்னா கிருஷ்ணருடைய லீலைகளை நடித்து கொண்டிருக்கிறார்கள். ஏன் கிருஷ்ணருடைய லீலைகளை மக்கள் நடிக்கணும் அப்படின்னும் போது கிருஷ்ணருடைய நினைவு எப்பொழுதும் இருப்பதற்காக. கிருஷ்ணருடைய நினைவுல எப்பொழுதும் இருப்பதனால அவர் செஞ்சது அதெல்லாம் வந்து அவர்கள் நினைத்து கொள்கிறார்கள். அப்ப வந்து கோபியர்கள் மீண்டும் முழு லீலை பூத்தனையில இருந்து ஆரம்பிக்குது லீலை. பூத்தனாவை பூத்தனை, திருநாவர்த்தன், அஹ் சக்கட்டாசூரன், ஆஹ் அப்படி காளியா நர்த்தனம், அப்படி எல்லா லீலைகளும் இது வரைக்கும் அவங்களுக்கு முன்னாடி. ஏன்னா இதுக்கப்புறமும் நிறைய லீலைகள் இருக்கு, இதுக்கப்புறம் நிறைய அசுரர்கள் வரப்போறாங்க. அதெல்லாம் இல்லாம இது வரைக்கும் நடந்த அனைத்து லீலைகளையும் கிருஷ்ணர் எப்படி வெண்ணெய் திருடினார், கிருஷ்ணர் எப்படி புல்லாங்குழல் ஊதுகிறார், அப்படி எல்லா லீலைகளையும் அவர்கள் நடித்து காட்டுகிறார்கள். அதன் மூலம் கிருஷ்ணரை நினைவில் கொள்கிறார்கள், ஸ்மரணம் நடக்குது. அதனாலதான் ஆஹ் ஜன்ம கர்ம சமே திவ்யம் ஏவம் யவ்வேத்தி தத்வத தியக்துவா தேகம் புனர்ஜன்ம நைதி மாமேதி சோர்ஜுன என்ற ஸ்லோகம் வந்து பகவத்கீதையில இருக்கு, நான்காவது அத்தியாயத்துல. இதனுடைய அர்த்தம் என்னன்னா, பகவான் இங்க வந்து லீலை புரியறதுக்கு ஒரு முக்கியமான காரணம், பல காரணங்கள் இருக்கு. அதுல ஒரு காரணம் என்னன்னா, அவருடைய லீலைகளை நாம் ஸ்மரிக்கும் போது, ஸ்மரணம் பண்ணும்போது, நினைக்கும் போது மீண்டும் நமக்கு பிறவிகள் இல்லை. அப்ப இயல்பாகவே தூய பக்தர்களுக்கும் அதுதான் செயல், நம்ம ஆரம்ப கட்ட பக்தர்களுக்கும் அதுதான் செயல், முற்றிய பக்தர்களும் முழுமையடைந்த பக்தர்களுக்கும் அதுதான் செயல். அப்ப அதை தான் செய்ய போறாங்களா, அப்ப வேற எதுவும் புதுசா இல்லையா அப்படின்ற கேள்வி இல்லை. அதுல வந்து தூய்மை, முழு தூய்மை இருக்கும். நாம் செய்யும் கா பக்தி காரியங்கள்ல முழு தூய்மை இல்லை, அதுல வந்து ஒரு கலப்படம் இருக்கு. கங்கையில போய் க சாக்கடை கலக்கிற மாதிரி நம்முடைய பக்தியில கலப்படமான விஷயங்கள் இருக்கு, தூய்மை அடையவில்லை. அவர்களுடைய பக்தி வந்து மிக தூய்மையாக இருக்கிறது. தூய்மைனா என்னன்னு நமக்கு தெரியாதே, ஏன்னா நம்ம எப்பொழுதும் கலப்படமாகவே இருக்கிறோம். கலப்படமான பால், கலப்படமான அஹ் பொருட்களையே சாப்பிட்டு சாப்பிட்டு வாழ்ந்து வாழ்ந்து நாமும் கலப்படமாகவே இருக்கிறோம். போலியாகவே இருந்து இருந்து போலியை நிஜமாக நினைத்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதனால நிஜம்ன்றது நமக்கு தெரியாது, நிஜம் எப்படிப்பட்டதுன்றதே தெரியாது. அதுக்குதான் இந்த அத்தியாயங்கள்லாம் நாம் படிக்காம இருந்தா கூட ஒரு விதத்துல நல்லது. ஏன்னா தெரியாம நாமளும் இப்படிதான் அப்படின்னு நினைச்சுக்கப்படாது. ஒரு குழந்தை அஹ் அப்பதான் வந்து இப்ப அதுக்கு வந்து ஒண்ணுமே தெரியாதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்பதான் பேச ஆரம்பிக்குது. அப்பதான் வந்து மற்ற மூத்த சகோதரனையோ சகோதரனையோ பார்த்து அவர்கள்லாம் பள்ளிக்கூடம் போகிறார்கள், நோட்டு புக்ல வந்து எழுதுகிறார்கள் அப்படின்னு நினைச்சு அதுவும் ஒரு பேனா எடுக்கும், கிறுக்கு கிறுக்கு கிறுக்குன்னு கிறுக்கும். ஆனா அந்த குழந்தைக்கு மனசுல நான் நல்லா எழுதுறேன்னு நினைக்கும். நீங்க பார்த்திருக்கலாம், தாய்மார்களாகிய நீங்கள் நிறைய குழந்தைகள் கிட்ட பார்த்திருப்பீங்க. அது நினைச்சுக்கோ, அந்த குழந்தை நினைச்சு நான் எவ்வளவு அழகா அதை வேற எடுத்துன்னு வந்து அந்த கிறுக்கலை எடுத்துன்னு வந்து காமிச்சு நான் பாரு எவ்வளவு அழகா எழுதியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. நிறைய காலகட்டத்துல நாம பாக்குறது என்னன்னா, பக்தினா என்னன்னே தெரியாம பக்தியினுடைய ஒரு துளியில கூட இல்லாமல் தம்மை பக்தர்கள்னு நினைச்சுக்கிட்டாங்க. நிறைய பேர் பேசுவாங்க என்கிட்ட. நிறைய நேரம் அவர்கள் பேசி பேசும்போது எனக்கு இப்படித்தான் தோன்றுகிறது. இந்த சிறு குழந்தை கிறுக்கி வைத்துட்டு நான் பாரு எவ்வளவு பெரிய பாடங்களை எழுதியிருக்கிறேன் அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கு. ஆனால் உண்மையான பக்தி நிலையில இந்த செயல்கள் தூய்மையாக இருக்கும். நாமளும் ஜெபம் பண்றோம், கோபியர்களும் ஜெபம் பண்றாங்க. உடனே நான் கோபி ஆயிட முடியுமா என்ன? என்ன மாதிரிதான் அவங்களும், அவங்கள மாதிரிதான் நானும். அவங்க பாவாடை தாவணி, நானும் பாவாடை தாவணி. அவங்க திலக்கு, நானும் திலக்கு. ஆனால் நானும் அவனும் அவங்களும் ஒண்ணுதான் அப்படின்னு நிறைய ஒரு மாயை, மிகப்பெரிய மாயை நம்மை தாக்குகிறது. அவர்கள் நிலை தூய்மையானது, நம்முடைய நிலை அசுத்தமானது. இந்த வித்தியாசத்தை உணர்ந்து இந்த அத்தியாயத்தை கண்டிப்பா படிக்கணும். இந்த வித்தியாசத்தை நாம் உணரவில்லை என்றால் அபராதத்தில் விழுவோம். அப்ப இங்க ஒவ்வொரு செடி கொடிகளை எல்லாம் கேட்கிறாங்க. கிருஷ்ணருடைய லீலையை நடித்து கொண்டிருக்கிறார்கள். அதன் பிறகு அவர்கள் காடெங்கும் தேடுகிறார்கள் கிருஷ்ணரை. இது யுகாயுத்தம் நிமிசேன சக்ஷுஷா பிரவருஷாயுத்தம் சூன்யாயுத்தம் ஜெகத் சர்வம் கோவிந்த விரகினமே. நம்முடைய கௌடிய சம்பிரதாயத்தினுடைய பக்தியே விரகதாபத்தில் பக்தி செய்வது. பகவானே உன்னை பிரிந்திருக்கும் ஒவ்வொரு நொடியும் எனக்கு மிகப்பெரிய பன்னெண்டு காலம் போல. ஒரு ஒரு நொடி கூட எனக்கு பன்னெண்டு வருஷமா இருக்கு. அப்போ உன்னுடைய பிரிவு எனக்கு மிகப்பெரிய துன்பமாக இருக்கிறது. அதே துன்பம் அதான் இங்க அந்த கோபியர்களுடைய அந்த பாவனையை தான் சைத்தன்ய மகாபிரபு சிஷ்டாஷ்டகத்துல சொல்றார். பிரிவு துயரில் தான் நம்முடைய பக்தியே வளர்கிறது. அந்த அந்த தாத்பரியத்துலதான் நம்ம சம்பிரதாயமே இருக்கிறது. அழ வேண்டும், நமக்கு கிருஷ்ணர் கிடைக்கவில்லை, நாம ருச்சி கிடைக்கவில்லை என்றால் அழ வேண்டும்னு சொல்றாங்க பக்தர்கள், மூத்த பக்தர்கள்லாம். ஏன்னா அப்ப நமக்கு வந்து உண்மையான பக்தி நிலையில் தானாக அழுகை வரும். உயர்ந்த பக்தி நிலையில் பக்தர்களுக்கு கண்ணீர் பெருக்கெடுத்து ஓடும். நமக்கு கண்ணீரே வரல. நம்ம துன்பங்களை நினைத்து பகவான் நாம உண்மையான நிலையில த நாம கண்ணீர் விடலையே நினைச்சு கண்ணீர் விடணுமா? இன்னும் எனக்கு பக்தி வரவில்லையே, இன்னும் எனக்கு வந்து பக்தியில் முன்னேற்றம் காணவில்லையே என்றாவது அழுவணுமா? அப்படிதான் நமக்கு சொல்றாங்க. நீங்க கோபியர்கள் நிஜமாகவே அழுதாங்க. அவர்களுடைய பக்தி தூய்மையானது, உண்மையானது, நிஜமானது. நிஜம். இப்ப நாம நிழல், அவங்க நிஜம். அதனால நமக்கு புரியல. அந்த குழந்தை கிறுக்கல் உதாரணம் தான் நம்ம எல்லாம். நம்ம கிறுக்கிட்டு நான் எழுதுறேன்னு நினைக்கிறோம். அங்கு அவர்கள் ஒரு மரம், செடி, கொடி எல்லாத்தையும் கேட்க ஆரம்பிச்சிடுறாங்க. இதே மாதிரி ஒரு சூழ்நிலையை, இதே மாதிரி ஒரு நிகழ்வை நாம் ராமாயணத்திலையும் பார்க்கிறோம். ராமாயணத்துல ராமர் சீதையை பிரிகிறார். பிரிந்து அந்த மரம், செடி, கொடிகள்லாம் கேட்கிறாராம். அதனால தேவி தேவர்கள்லாம் குழம்பிட்டாங்களாம். அதுல முக்கியமா நம்ம பார்வதி தேவி குழம்பிடுறாங்க.
இது ஒரு லீலையாகவே சொல்லப்படுது. சிவபெருமானும் பார்வதியும் ராமாயணத்துல நடக்கின்ற இந்த லீலையை மேல இருந்து பாக்குறாங்க. சிவபெருமானுக்கு தெரியும் பகவான் லீலை புரிகிறார். அவர் அந்த அளவுக்கு மரம் செடி கொடிகளை கேட்கிற அளவுக்கு அவர் ஒரு ஆஹ் சா ஒரு து ஒரு துயர் என்பது பகவானுக்கு கிடையாது. அப்போ ஒரு துயர்ல எப்படி பகவான் விழ முடியும்ன்ற சந்தேகம் மற்றவர்களுக்கு இருக்கு. முக்கியமா பார்வதி தாயாருக்கு வந்துடுச்சு. சிவபெருமானை கேட்கிறாள், இது எப்படி ராமர் முழுமுதற் கடவுள் செடிங்களெல்லாம் போய் கேட்கிறாரு, எங்க சீத்தை அப்படின்னு. அவள் ஆச்சரியப்படுகிறாள், நம்ப முடியல, இது கடவுளா, கடவுள் இப்படி எல்லாம் செய்யக்கூடாதே. அப்போ சிவபெருமான் போய் பாரு, போய் சோதிச்சு பாரு, கடவுளா யாருன்னு போய் பாரு அவரை. அப்போ சீ அப்போ பார்வதி தேவி என்ன பண்றாங்கன்னா, சீத்தையா வேஷம் போட்டுன்னு வராங்க. சீத்தை போல வராங்க. அவங்க வரும்போதே ராமருக்கு உடனே தண்டவத் பிரணாம் பண்றார். பார்வதி தேவிக்கு அப்படியே ஷாக் ஆயிடுச்சு. அப்போ கேக்குறார் ராமர், கேக் தாயே காட்டுல தனியா வந்திருக்கீங்க, எங்க தந்தைய காணும் சிவபெருமானை காணும், நீங்க தனியாவா வந்தீங்க அப்படின்னு கேக்குறார். அப்பவே புரிஞ்சுக்கிச்சு பார்வதி தேவிக்கு, என்னுடைய லீலையில வந்து எதுக்குமா குறுக்க வர, நான் லீலை புரிகிறேன், இங்க எனக்கு உனக்கு என்னத்துக்கு சந்தேகம் வந்தது? உம் சொன்னா, இல்ல இல்ல உங்களை பார்த்து தரிசனித்துட்டு தரிசித்துட்டு வரலாம். இத்தனையும் சீத்தை வேஷத்துல இருக்கிறாங்க. சீத்தை யாருன்னு ராமருக்கு தெரியாதா? அது போல அப்ப அவங்களுக்கு புரிஞ்சிடுச்சு பகவான் இங்கு லீலை புரிகிறார். ஆனா இங்க கோபியர்கள் லீலை புரியல, இது பக்தர்களுடைய மிக உன்னத நிலையில் அவர்கள் அவர்கள் பைத்தியம் போல் செயல்படுவார்கள். பக்தியின் உன்னத நிலை வந்து நம்ம முன்ன கூட பார்த்தோம் இல்லையா, குலசேகர ஆழ்வார் நடந்து முடிஞ்சிடுச்சு ராமாயணம். சீதையை காப்பாற்றுவோம், படைகளை தீட்டுங்கள், படைகளை ஏற்பாடு செய்யுங்கள், போகலாம், ராவணனை கொன்று வெல்லலாம்னு படம் எடுத்துன்னு போறாரு குலசேகர ஆழ்வார். இது என்னன்னா பக்தியினுடைய முழுமையில அவர்கள் தங்கள் நிலையை மறந்து, இது ஒரு ஆன்மீக பைத்திய நிலை. இது நிஜம்தான். உண்மையான ஆன்மீக நிலையில முழுமையான நிலையில அவர்கள் வந்து தங்களை மறப்பார்கள். அதனால என்ன செய்யறோன்னே தெரியாது. மரங்கள் பேசுமா, செடிகள் பேசுமா, அதெல்லாம் இல்ல. பார்த்தீர்களா கிருஷ்ணரை, அவ்வளவுதான் கேள்வி. ஏன்னா அதற்காக பல ஜென்மங்கள் எடுத்திருக்கிறாங்க இவங்க. ஒரு ஜென்மம் ரெண்டு ஜென்மம் இல்ல, பல ஜென்மங்கள். இந்த நிலையை அடைவதற்கு அவர்கள் பல பல ஜென்மங்கள் எடுத்து பல தவங்கள் புரிந்து இங்க வந்திருக்காங்க. அப்ப அதை விட்டுட்ட உடனே ஒரு மதிப்பெண்ல ஃபெயில் ஆனா எப்படி இருக்கும்?
அதை பிரிந்தவுடன் அந்த பிரிவு துயர்ல அவங்க என்ன செய்யறாங்கன்னே தெரியல. அப்படி ஒரு பிரச்சனை, அப்படி ஒரு வேதனை, அவர்களுக்கு துன்பம் பெருசா இருக்கு. அதனால எல்லாரையுமே கேக்குறாங்க. அங்க இருக்கும் அனைத்து மரங்களையும் அனைத்து செடி கொடிகளையும் கேட்டு கதறி அழறாங்க. ஒவ்வொரு மரத்தை பற்றின வர்ணனையெல்லாம் இங்க இருக்கு. இந்த மரம் எப்படிப்பட்டது, அந்த மரம் எப்படிப்பட்டது. பூமி தாயார்கிட்ட கூட கேக்குறாங்க. பூமி தாயார் ஒரு பெரிய பாக்கியம் பண்ணியிருக்கா. என்னன்னா லீலை முழுக்க கிருஷ்ணருடைய திருவடிகள் அவள் மீது பட்டன. அதுல வந்து அவ பெரிய பாக்கியசாலி. எப்பொழுதும் பிரிவை அவள் சந்திக்கல. அவர் குருக்ஷேத்திரத்துல இருந்தாலும், மதுரால இருந்தாலும், விருந்தாவனத்துல இருந்தாலும், அஸ்தினாபுரத்துல இருந்தாலும், இந்திரபிரஸ்தத்துல இருந்தாலும், எங்கிருந்தாலும் அவள் வந்து பகவானோட சம்பந்தத்துல இருந்தா. இது பூமி தாயாரனுடைய மிகப்பெரிய அதிர்ஷ்டம். அதனால நீ என்ன தவம் செய்தாயோ, கிருஷ்ணரின் திருவடி தாமரைகள் ஸ்பரிசம் படுவதற்கு நீ என்ன தவம் செய்தாயோ, அந்த ஸ்பரிசத்தின் விளைவால் எழுந்த இன்பத்தினால் உன் மேனி உம் மயிர்கூச்செறிந்தனவா, மிக்க எழிலுடையவளாக தோன்றுகிறாய் நீ. அதனால நீ இப்ப ஏ இப்ப வச்சிருக்கிற இந்த வடிவம் இப்ப இப்ப தோன்றியதா, இல்ல அதற்கு முன்னாடி வாமன தேவர் வந்து தன்னுடைய தாமரை திருவடிகளை பதித்ததுனால ஏற்பட்டதா, எப்படி வந்தது உனக்கு? இல்ல பகவான் வந்து அஹ் கூர்ம அவதாரம் கூர்ம அவதாரம் எடுத்து வந்தப்ப வந்ததா, எப்ப வந்தது? வராக அவதாரம், சாரி வராக அவதாரம் எடுத்தப்ப லக்ஷ்மி தேவியை வந்து திருமணம் செய்து கொள்கிறார், அப்ப வந்ததா? எதனால நீ வந்து இவ்வளோ அழகா இருக்கிற? பூமியை கேக்குறாங்க அவங்க. நீ எதனால இவ்வளோ அழகா இருக்கிற? இப்பவும் அவர் பகவான் உன்னோட சம்பந்தத்துல இருக்கிறாரே, எங்களுக்கு பிரிவு கொடுத்துட்டாரே, அதனால நீங்கள் வந்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையுமே கேட்கறாங்க. கேட்கும்போது மானிடம் கூட கேட்கிறார்கள், மானே நீ சொல்லு. அப்படி ஒவ்வொரு ஒவ்வொரு மரங்கள், செடிகள், கொடிகள் எல்லாரையும் கேட்டு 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 கோபியர்கள் வந்து கடைசியில ஒரு இடத்துல கிருஷ்ணருடைய தாமரை திருவடிகளை பாக்குறாங்க. நடித்து காட்டுகிறார்கள். சரி, தேடுறதையும் விட்டுட்டாங்க, இனி தேடி பிரயோஜனம் இல்லை. நடிக்கிறார்கள். பூத்தனா போல, திருநாவர்த்தனை போல, சகடாசுரனை போல, காளிங்கனை போல, பல விதமான அவருடைய அனைத்து காட்டு தீயை விழுங்கினாரே கிருஷ்ணர், அது போ எல்லா எல்லா கோவர்தன லீலை அனைத்து லீலைகளையும் அவர்கள் செய்தார்கள். செய்ததுக்கு அப்புறம் தான் பாக்குறாங்க, கிருஷ்ணருடைய தாமரை திருவடிகளை பார்க்கிறார்கள். இந்த திருவடிகள்ல பாத்தீங்கன்னா கொடி இருக்கு, தாமரை இருக்கு, வஜ்ராயுதம் இருக்கு, அங்குசம் இருக்கு, வார் கோதுமை இருக்கு, மணி போன்ற அடையாள அடையாளங்கள்லாம் பார்த்த உடனே இது கண்டிப்பாக கிருஷ்ணருடைய திருவடிகள் அப்படின்னு கண்டுபிடிக்கிறாங்க. அதன் பிறகு த ஸ்ரீமதி ராதாராணியினுடைய காலடி திருவடியினுடைய சுவடுகளை பார் பார்க்கிறார்கள். அப்போ ஒரு கோபி போயிருக்கணும். அப்ப இந்த இடத்துல பொதுவா சுகதேவ கோஸ்வாமி ராதாராணியை ஒரு நாளும் பேரே சொல்லல.
அதுக்கான காரணத்தை வந்து ஆச்சாரியர்கள் சொல்றாங்க. ராதாராணியினுடைய பெயரை சொன்னா சுகதேவ கோஸ்வாமி இனி மேலும் உபன்யாசம் செய்ய முடியாதாம். அந்த அளவுக்கு அவருக்கு அந்த அம்மா அவருக்கு வந்து சுகதேவ கோஸ்வாமிக்கு வந்து ஆஹ் ஆன்மீக பரவச நிலை வந்துரும். அதனால மீண்டும் அதை பாகவதத்தை தொடர முடியாதுன்ற காரணத்தினால கோபின்னு தான் சொல்லுவார். கோபின்னு தான் சொல்லுவார். அவள் வந்து கோபிகர்களுக்குள்ள மேலானவள், கோபியர்கள்ல தலை சிறந்தவள். அங்க இப்ப சொல்லணும் அவங்கதான் அதுன்ட்டு. ஆனா ஏன் சொல்லலைன்னா காரணம் இதான், சொல்லலை அவங்க அவருடைய பேரையே சொல்லலை. பேர் சொன்னா அவங்களுக்கு அவருக்கு மேலும் உபன்யாசம் செய்ய முடியாது. அந்த அளவுக்கு அவருக்கு வந்து பக்தி பரவச நிலை வந்துரும். அதனால அவர் ஒரு நாளும் சொல்லலை. அப்ப இவங்க எல்லாம் கற்பனை பண்றாங்க. அப்போ நாம இருக்கிற கோபிகள் சிறந்த கோபியாக அவளை தான் தேர்ந்தெடுத்துக்கிறார் பகவான். அதனால உம் அஹ் இவர்கள் அஹ் இந்த தாமரை திருவடிகளை பத்தி பேசும்போது, ஓ பெண்களே, கோவிந்தனின் தாமரை திருவடிகளிலுள்ள தூசு மிகவும் புனிதமானதாகும். அதனை பிரம்மதேவனும் சிவபெருமானும் ரமாதேவியும் தங்கள் பாவ பலன்களின் நீக்கத்திற்காக அவர்களது தலைகளின் மீது எடுத்து வைத்துக் கொள்கின்றனர். இவங்கெல்லாம் அதெல்லாம் பகவானுடைய தாமரை தூசை எடுத்து தலைமையில வச்சுக்கிறாங்க. அப்ப எந்த அளவுக்கு பகவானுடைய தா தூஸ் தாமரை திருவடிகளின் தூசு வந்து முக்கியமானதுன்றத சொல்றாங்க. அப்போ இவர் இந்த கோபி மட்டும் இந்த இடத்துல வந்து கோபியர்களுக்கு பொறாமை கிடையாது. இத பொறாமையா நாம பார்க்க கூடாது. இந்த ஆன்மீக உலகத்துல அன்பு மிகுதியால் நடக்கின்ற செயல்கள் இது. கிருஷ்ணர் மீது அன்பு மிகுதியால் எப்பொழுதும் ராதா கிருஷ்ணருக்கு சேவை செய்ததுதான் கோபியர்களுடைய வேலையே. ராதா கிருஷ்ணரை சேர்த்து வைக்கிறது தான் கோபியர்களுடைய வேலைதான். ஆனாலும் அன்பு மிகுதியால ஒரு கோபியை மட்டும் கிருஷ்ணர் கொண்டு சென்றாரே அப்படின்ற ஒரு ஏக்கம் இந்த இந்த ஸ்லோகங்கள்ல நம்ம பாக்குறோம். அதுல மேலும் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த முப்பத்தி ஓராவது ஸ்லோகத்துல வது அப்படின்னு ஒரு வார்த்தை வருது. வது அப்படின்னா வர் வது அப்படின்னு சொல்லிட்டு இந்தியில வந்து வார்த்தைகள் உண்டு. வர் வதுன்னா மணமகள், மணமகன், மணமகள். வது அப்படின்றது மணமகளை குறிக்கும். வர் அப்படின்றது வந்து மணமகனை குறிக்கும். அதே போல அந்த சமஸ்கிருதத்திலயும் அதே தான் போல்றது. வது அப்படின்னா ராதாராணியை திருமணம் செய்து கொண்டார், அதனால் திருமணம் செய்து கொண்டு கொண்டு சென்றிருக்கிறார் அப்படின்ற ஒரு அர்த்தத்தை இங்க வந்து விஸ்வநாத் தக்கர் சக்கரவர்த்தி தாக்கூரார் காட்டுகிறார். பல இடங்கள்ல முக்கியமா தென்னிந்தியால வந்து அஹ் ராதா கல்யாணம் அப்படின்லாம் லீலைகள் சொல்லப்படுது.
ஆனா நம்ம சம்பிரதாயத்துல அதை வந்து அஹ் பராக்கிய ரசமாகத்தான் சொல்கிறார்கள். பராக்கிய ரசமாக இருந்தாலும் இங்கு அவளை திருமணம் செய்து கொண்டிருக்கிறார். மனம் முடிக்கவில்லைனாலும் காட்டுல வந்து பிருந்தாவன காட்டில் அவளை மனம் முடித்தார். அந்த ஒரு இடமும் இருக்கு. பிருந்தாவனத்துக்கு போனீங்கன்னா அங்க ஸ்ரீமதி ராதாராணிக்கும் கிருஷ்ணருக்கும் திருமணம் நடந்த இடம் இருக்கிறது. அது மாதிரி இவங்க எல்லாம் பேசிக்கொள்கிறார்கள் பாருங்க. அந்த தன்னுடைய காதலிக்காக, தன்னுடைய முக்கியமான அந்த கோபிக்காக அவர் மலர்களை பறித்திருக்கிறார். மலர்களை பறிக்கணும் போது மிக உயரமான ஒரு மரத்துல இருந்து பறிக்கும் போது கால்கள், முன்கால்களுடைய தடங்கள் தான் இருக்கு, பின்னாடி இல்லை. அப்படின்னா எக்கி பறித்திருப்பார், எட்டி எட்டி பறித்திருப்பார் போல இருக்கு. அதையும் அவர்கள் கண்டுபிடித்து விட்டார்கள். அப்போ வந்து இன்னும் சில நேரங்கள்ல கழித்து பார்த்தோம்னா ஒரு காலடிகள் தான் இருந்தது. அப்பனா அந்த குறிப்பிட்ட கோபியை அவர் தூக்கி சென்றிருக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் சில தூரம் கழிந்த பிறகு அவங்க பாக்குறாங்க, அங்க ராதாராணியும் தனியாக நின்று கொண்டு அழுது கொண்டிருக்கிறாள். அப்போ ராதாராணி சொல்றா, நான் மிகப்பெரிய தவறு செய்து விட்டேன், என்னால உண்மையாகவே நடக்க முடியல, அதனால தூக்கி தூக்கி கொண்டு செல்லுங்கள்னு நான் கேட்டேன், அது மிகப்பெரிய அபராதம் ஆயிடுச்சு, அதனால பகவான் மறைந்து விட்டார் அப்படின்னு சொல்லிட்டு ராதாராணி அவர்களோட சேர்ந்துடுறார். இதுல வந்து பொருளுரையில நிறைய விளக்கங்களை கொடுக்குறாங்க. நான் இதெல்லாம் வந்து ரொம்ப டீட்டெயிலா போக வேண்டாம்னு பாக்குறேன். அப்படியே ஒரு மேலோட்டமாக நாம் பார்த்து விட்டு போகலாம்னு நினைக்கிறேன். அஹ் அவ்வாறாக அவர்கள் எல்லாருமே சேர்ந்து, இப்ப கோபியர்களும் ராதாராணியும் சேர்ந்து கிருஷ்ணரை தேட ஆரம்பிக்கிறார்கள். அதோடு இந்த அத்தியாயம் முடிகிறது. ஹரே கிருஷ்ணா. பக்தர்களுக்கு ஏதாவது கருத்துக்கள் சந்தேகங்கள் இருந்தா கேட்கலாம். ஹரே கிருஷ்ணா. இதுல இந்த அத்தியாயத்திலயும் நிறைய கேள்விகள் நான் எடுக்க போறதில்ல, சுமாரா கொஞ்சமா சில இடங்கள்ல மட்டும் எடுக்கலாம்னு பாக்குறேன். டீட்டெயிலா நம்ம இதை படிக்க வேண்டாம், ஏன்னா அதற்குரிய தகுதி நமக்கு இல்லை. அதனால நம்ம வந்து மேலோட்டமாக இந்த அத்தியாயத்தை பார்த்து விட்டு அடுத்த அத்தியாயம் போகலாம். அடுத்த அத்தியாயம் மிக முக்கியமான ஒரு அத்தியாயம். அது வந்து கோபிகா கீதம்னு சொல்லக்கூடிய அத்தியாயம். அதை வந்து நம்ம விவரமாக படிக்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஒரு டீப் சப்ஜெக்ட் நீங்க ரொம்ப அழகா அப்படி பாலிஷ்டா சொல்லிக்கிட்டீங்க.
அவ்வளவுதான் பண்ணணும் Mataji.
Thank you Mataji.
நன்றி.
ஆமா, இதுதான் கரெக்ட் வந்து.
நேரா நிறைய பக்தர்கள் அப்படிதான் செய்யறாங்க. சில பேர் படிக்கவே வேண்டாம்னு சொன்னாங்க. நம்ம வந்து கொஞ்சம் அப்படி டச் பண்ணிட்டு போயிடலாம்.
Thank.
ஹரே கிருஷ்ணா. கீதா மாதாஜி.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி, தண்டவத் மாதாஜி. இப்போ இதுல வந்து சொல்லியிருக்காங்களே, இதுல படிக்கிறப்போ அவங்க வந்து கொ- ஒரு- ஒவ்வொருத்தவங்க வந்து கிருஷ்ணர் மாதிரி அந்த லீலைகளை வந்து விளையாண்டு காமிச்சாங்க, செஞ்சு காமிச்சாங்க அப்படி சொல்றப்போ இதுல இருந்து நம்ம தெளிவா அதை புரிஞ்சுக்கலாம். அவங்க வந்து சின்ன வயசுதான் அந்த ஆஹ் அப்படிங்கறது தெளிவா புரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா இது வந்து பெரியவங்கன்ற மாதிரி நிறைய பேர் நினைக்கிறதுனாலதான் இது தப்பான ஒரு இதை பார்வையில பாக்குறாங்க. சின்ன பசங்க தான் விளையாடுறாங்கங்கிறத தெளிவா புரியுற மாதிரி கிருஷ்ணர் மாதிரி அவர் பண்ண லீலைகளை வந்து அவங்க வந்து விளையாண்டு காமிச்சாங்க கோபியர்கள்ங்கிறத இதுல விளக்கி இருக்காங்க இல்லையா? அதுல இருந்து இவங்க சின்ன பசங்கங்கிறது அஹ் காமிச்சிருக்கிறாங்க. ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ணா. வேற ஏதாவது கேள்விகள் இருக்கா? பொதுவான க பொதுவான சந்தேகம் ஏதாவது இருக்கா பக்தர்களுக்கு? பொதுவான சந்தேகம். சரி, நாளைக்கு வந்து வகுப்புல சந்திக்கலாம். இதுக்குரிய கேள்விகளை நான் உடனே அனுப்புறேன். பக்தர்கள் படிக்க வேண்டும். இத ரொம்ப நிறைய கேள்விகள் கேட்கல, எங்க கேள்வி கேட்கறனோ அதை மட்டும் நீங்க படிச்சீங்கன்னா போதும். ஆஹ் ரொம்பவே அந்த பொருளுரையில நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு, நமக்கு புரியாது, படிச்சீங்கனாலும் நமக்கு புரியாது. அதனால இந்த அத்தியாயத்தை நம்ம வந்து கடந்து விடுவோம். வாஞ்சா கல்ப தருபஸ்ய கிருபா சிந்துபேவச்ச
பாவனைக்கு வைஷ்ணவி நமோ நம. ஹரே கிருஷ்ணா.
நன்றி.
நன்றி.